All India radio Vinayaka Chaturthi சிறப்பு சித்திரங்கள் வரிசையில்
சீர்பூத்த மருமத்துத்திகள் துளவத்தான் தேவர் சிறையை மீட்ப பார்பூத்த அயோத்தியில் தாசரதி என உதித்து இலங்கை பதிக்கு ஏகுங்கால் ஆர்பூத்த கடலடைப்பான் ஆர்பூத்த கடலடைப்பான் விக்னங்கள் வாது முன் அருசித்துய நீர் புத உப்பூர் வெல்கந்த விநாயகன் தாள் நினைந்து உப்பூர் வெல்கூர் வெயிலுகந்த விநாயகன் தாள் நினைந்து வாழ்வோ. உப்பூர் வெயிலுகந்த விநாயகன் தாள் நினைந்து வாழ்வோ.
இடர் நீக்கும் தெய்வம், எடுத்த செயல்களை இடையூறின்றி இனிது முற்றுவிக்கும் கடவுள், எச்செயலிலும் முதற்கண் வழிபடுவதற்கு உரியவர், தமக்கு மேல் ஒரு தலைவர் இல்லாதவர், பிரணவ வடிவினர், புத்தி தத்துவத்தின் ஆதி தெய்வம் அவரே முழுமுதற் கடவுளாம் ஸ்ரீ விநாயகர்.
உப்பூர் வெயில் உகந்த விநாயகர் சித்திரம் எழுதியவர் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள். நிகழ்ச்சி அமைப்பு பூர்ணகுமார்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் தொண்டி ராமநாதபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்த தலம் இது. ராமநாதபுரத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த தலம் இது. ராஜசிங்கமங்கலத்திலிருந்து ஆறு கல் தொலைவில் உள்ளது. தக்கன் பரமசிவனை அழைக்காமலும் அவரை அவமானம் செய்யும் நோக்குடன் ஒரு பெரிய வேள்வியை தொடங்கினான். அதை தவறு என சுட்டிக்காட்ட வந்த தன் மகளாகிய சதியாகிய உமையம்மையையும் அவமானம் செய்தான். வேள்வி தீயில் சதி குதித்திட இறைவனாம் பரமன் வீரபத்திரரையும் அங்காளம்மனையும் அனுப்பி வேள்வியை சிதைத்தான். இதில் கலந்து கொண்ட பாவம் தீர வேண்டி சூரிய பகவான் இந்த தலத்தில் உப்புக்கல்லால் ஆகிய ஸ்ரீ விநாயகப் பெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து பேரருள் பெற்றான். சூரியனின் கதிர்களால் இன்றும் தட்சிணாயனம் பிறக்கும் நாளாகிய ஆடி மாதம் முதல் நாளில் இந்த விநாயகரை அர்ச்சித்து வழிபடுகின்றான். எனவே இந்த தலம் சூரிய கிரகத்தலமாக விளங்குகிறது.
ஸ்ரீ விநாயகர் ஆதவனின் கிரணசக்திகளை தான் பெற்று அதனை தன்னை வழிபடுவோருக்கும் வழங்கி அருள் புரிகின்றார். இங்கு சீதையை மீட்க ஸ்ரீராமர் தென் திசைக்கு வருத்தமோடு வருகிறார். வழியில் மேலச்சேந்தனேந்தல் என்ற ஊர் எல்லையில் வீற்றிருக்கும் மார்க்கமந்தீஸ்வரரை வணங்குகிறார். வழிகாட்டும் பரமசிவன் உப்பூர் ஸ்ரீ விநாயகரை சுட்டிக்காட்டி அந்த விநாயகரை தொழ வழிகாட்டுகின்றார். அதன்படி ஸ்ரீ வெயிலுகந்த விநாயகரை ஸ்ரீராமன் வழிபட அவனால் சேது அணை கட்டி இலங்கை சென்று ராவணனை அழிக்க முடிந்தது. எனவே இன்றும் காசி ராமேஸ்வரம் யாத்திரை மேற்கொள்பவர்கள் முதலில் இந்த விநாயகரை வழிபட்டு பின் தேவி பட்டினம் சென்று நவக்கிரகங்களையும் வழிபட்டு தொடங்க வேண்டும் என்பது மரபு. சிறப்புகள் பல கொண்ட இந்த தலம் கடற்கரையை ஒட்டிய நெய்தல் நிலத்தலமாகும். இதோ விநாயக பெருமான் வீற்றிருக்கும் உப்பூர் திருத்தலத்தை அடைகிறோம். கிழக்கு நோக்கிய நாற்பது அடி உயரமுடைய மூன்று நிலை ராஜகோபுரம் நம்மை வாவா என்று அழைக்கிறது. உள்ளே நுழைகின்றோம். புதிதாக கட்டப்பட வேண்டிய நிலையில் உள்ள கொடிமண்டபம் உள்ளது. கொடிமண்டபத்தையும் பலிபீடத்தையும் தரிசித்துக் கொண்டு பன்னிரண்டு கால் மண்டபத்திற்குள் நுழைகின்றோம். சிற்ப வேலைகள் மிகுந்த பனிரெண்டு தூண்கள் இந்த மண்டபத்தை அணி செய்கின்றன. இந்த மண்டபத்தில் கன்னி விநாயகரும் ஸ்ரீ தண்டாயுதபாணியும் சன்னதி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மண்டபத்தை அடுத்து முப்பத்தி இரண்டு கால் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபம் நூற்றி இருபது அடி நீளமும் எழுபத்தைந்து அடி அகலமும் கொண்டது. இந்த மண்டபத்தின் நடுவேதான் ஸ்ரீ விநாயக பெருமானின் கருவறை உள்ளது. கருவறைக்கு முன்பிற ஆலயங்களில் உள்ளது போல அர்த்த மண்டபம் இங்கு இல்லை. கருவறையைச் சுற்றிலும் சுவர்கள் இல்லை. ஆதவனின் கிரணங்கள் வீழ்ந்திட இந்த அமைப்பு உள்ளது. சூரியனின் ஏழு குதிரைகளும் ஸ்ரீ விநாயக பெருமானின் கருவறைக்கு ஏழு திருப்படிகளாய் அமைந்து படியாய் கிடந்து நின் கஜமுகம் காண்பேனே என வழிபடுகின்றன. இதோ உச்சிவேளை பூஜை நடைபெறுகிறது.
அகோரேभ्यो தகோரேभ्यो கோரகோரதரேभ्यः சர்வேभ्यः சர்வ சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. ஆதவகிரண சந்துஷ்ட மகாகணபதயே நமः. சமஸ்த ராஜோபசார பக்தியோபசார சக்தியோபசார பூஜான் கற்பூர ஜோதிஹி.
திருக்கோயில் அர்ச்சகர் சந்திரசேகர சிவாச்சாரியார் அவர்கள் இத்திருத்தல மகிமை பற்றி கூறும்போது,
லவணக்ஷேத்திரமாகிய உப்பூரிலே தக்கனுடைய வேள்வியிலே சூரியனுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்குவதற்காக விநாயகரை சூரியன் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ததுதான் முதற் சான்று. ஆகையினாலே இவருக்கு ஆதவகிரண சந்துஷ்ட விநாயகர் என்ற பெயருடையது. மேலும் தீர்த்தம் சூரிய புஷ்கரணி ஒன்று இந்த ஆலயத்தினுடைய தெற்கு பகுதியிலே தர்ம திக்கிலே அமைந்திருக்கின்றது. அதிலே ஸ்நானம் செய்து இறை வழிபாடு, விநாயகரை வழிபாடு செய்பவர்களுக்கு உடலிலே ரோக சம்பந்தமான பிணிகள் நீங்குவதாக காண கிடைக்கின்றது. விநாயகருடைய ஆலயத்திற்கு கிழக்கு பகுதியிலே வாசுகி தீர்த்தமானது சிறப்பு பெறுகின்றது. ஸ்தல விசேஷம், ஒரு மனிதனுடைய ஒரு ஜீவராசியினுடைய வாழ்க்கை துவக்கத்திலே உணவு பிரதானமாக விளங்கப்பெறுகின்றது. அந்த உணவு உட்கொள்வதற்கு ருச்சி என்று சொல்லக்கூடிய சுகம் தேவைப்படுகின்றது. எந்த உணவை பதார்த்தமாக சமைக்கும் பொழுதும் அதில் உப்பு சேர்க்கலைன்னு சொன்னால் அது வந்து வீண் என்று சொல்லுவார்கள். அதுபோல ஆன்மீக பயணத்திற்கு, ஆத்ம சோதைக்கு இந்த விநாயகருடைய வழிபாடு பிரதானம், மிகவும் முக்கியம் என்ற ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஊர் வந்து உப்பூர் என்ற பெயர் உடையதாகவும் இங்கே உப்பு அதிகமாக விளையக்கூடிய ஸ்தலமாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினாலே சூரிய பகவான் இந்த இடத்திற்கு லவணக்ஷேத்திரம் என்றும் இந்த இடத்திலே விநாயகரை பிரதானமாக வழிபாடு செய்து நமக்கு அருள் இருக்கின்றார் என்பதுதான் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக நான் கருதுகின்றேன். லவணக்ஷேத்திரமாகிய உப்பூர் திருத்தலத்திலே கிருதயுகத்திலே சூரிய பகவானும் திரேதாயுகத்திலே மகாவிஷ்ணுவனுடைய அவதாரமாகிய ஸ்ரீ ராமாவதாரத்திலே விநாயகர் வழிபாடானது ராமராலே இங்கே சிறப்பு பெறுகிறது. ராமபிரான் தன்னுடைய யாத்திரையை துவங்குவதற்கு இந்த உப்பூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மார்கபந்தீசர் என்ற ஆலய இருக்கக்கூடிய இடத்திலே அவருக்கு ஒரு அசரீரியான கிடைக்கப்பெற்றது. அந்த அசரீரியாகிய இறைவனுடைய அருள் வாக்கினாலே விநாயக பெருமானை உப்பூரிலே தரிசனம் செய்தும் ஆதித்யாதி நவகிரக தெய்வங்களை நவபாஷணமாகிய தேவிப்பட்டினத்திலே வழிபாடு செய்தும் ராமபிரான் தன்னுடைய பயணத்தை துவங்குவதாக சான்று கூறுகின்றது.
கருவறை முன்னும் ஒரு பலிபீடம் உள்ளது. ஆலய வாயிலில் உள்ள பலிபீடத்தில் நமது அகங்காரத்தையும் இங்குள்ள பலிபீடத்தில் நமது மமகாரத்தையும் நாம் பலியிட்டு நீக்கிக் கொண்டதால் கற்பூர ஒளிதனில் பரமனாம் விநாயகன் நமக்கு பேரின்பம் காட்டுகின்றான். பிரகார வலம் வருகின்றோம். தெற்கு நோக்கிய குருவாம் தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கின்றார். தென்மேற்கு மூலையில் ஸ்ரீ விநாயகர் சித்தி புத்தியுடன் காட்சி தருகின்றார். அதனை அடுத்து ஸ்ரீ சூரியன், அஸ்திரதேவர், ஸ்ரீ காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மை, வள்ளி தெய்வானை உடனாய ஸ்ரீ சுப்பிரமணியர், விநாயகருக்கே உரிய கும்பகண்டேசர், ஸ்ரீ நடராஜ பெருமான், ஸ்ரீ பைரவர், தனியே சனீஸ்வரர் ஆகிய சன்னதிகள் நான்கு பிரகாரங்களிலும் இருக்கின்றன.
திருக்கோயில் அர்ச்சகர் திருக்கோவிலின் உற்சவங்கள் பற்றி கூறுகையில்,
உற்சவாதிகள் ஆவணி மாதம் வரக்கூடிய சுக்கில சதுர்த்தியிலே சுக்கில சதுர்த்தி மகா தீர்த்தோற்சவமாக இங்கே நடைபெறுகிறது. அந்த தீர்த்தோற்சவத்திலே ஒரு ஒரு சிறப்பு, சித்தி புத்தி சமேத கல்யாண விநாயகராக இங்கே காட்சி கொடுப்பது காண கிடைக்காத ஒன்று. விநாயகர் பல இடங்களிலே பிரம்மச்சாரியாகவே நாம் அனைவரும் பார்த்திருக்கின்றோம்.
விநாயகருக்கு சித்தி புத்தி என்ற இரண்டு சக்தியை காண்பித்து அந்த இரண்டு சக்திகளுக்கும் திருமண உற்சவம் நடைபெறுவது இந்த தலத்திலே மட்டும்தான். இந்த தலத்திலே இந்த கல்யாண உற்சவத்தை தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமானதாகும், சிறப்புடையதாகும். இந்த ஆலயத்தினுடைய அன்றாட வழிபாடானது சைவாகமத்திலே இருபத்தெட்டு ஆகமங்களிலே ஒன்றாகிய சுப்பிரவேத ஆகமத்தினுடைய அடிப்படையிலே இங்கே அன்றாட வழிபாடானது, தின வழிபாடானது அதிகாலையிலே காலசந்தியாகவும், காலை பத்து மணிக்கு மேலே உச்சிக்கால வழிபாடாகவும், சூரியன் மறையும் பொழுது சாயரட்சை வழிபாடாகவும், இரவிலே எட்டு மணி அளவிலே அர்த்தஜாம பூஜையாகவும் இங்கே நான்கு கால பூஜையானது சுப்பிரபேத ஆகம அடிப்படையிலே நடைபெறுகின்றது. சிறப்பு வழிபாடாக ஒவ்வொரு சுக்கல சதுர்த்தியும் ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியும் நகரத்தார் பெருமக்களாலும் இந்த ஆலயத்தை சுற்றிருக்கக்கூடிய பொதுமக்களுடைய வழிபாட்டுக்குரிய ஸ்தலமாக விளங்கப்பெறுகின்றது. மகோத்சவமாக மகா சதுர்த்தி வழிபாடானது பத்து தினங்கள் இங்கே தீர்த்தோற்சவமாக சிறப்பு பெறுகின்றது.
ஆவணி மாதம் இந்த திருக்கோவிலில் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. தேய்பிறை தசமியில் கொடியேற்றி விநாயகர் சதுர்த்தி அன்று திருவிழா நிறைவு பெறுகின்றது. முதல் நாள் வெள்ளி மூஷிக வாகனத்திலும், இரண்டாம் நாள் கேடகத்திலும், மூன்றாம் நாள் வெள்ளி சிம்ம வாகனத்திலும், நான்காம் நாள் மயில் வாகனத்திலும், ஐந்தாம் நாள் யானை வாகனத்திலும், ஆறாம் நாள் ரிஷப வாகனத்திலும், ஏழாம் நாள் காமதேனு வாகனத்திலும் திருவீதி உலா நடைபெறுகிறது. சுப்பிரபேத ஆகம முறைப்படி எட்டாம் நாள் பகலில் ஸ்ரீ விநாயகர் சித்தி புத்தி தேவியரை திருமணம் செய்து கொள்ளும் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் வேறெங்கும் காண கிடைக்காத அரிய காட்சி இது. அன்றிரவு வெள்ளி குதிரையில் உலா வருகின்றார் விநாயகமூர்த்தி. ஒன்பதாம் நாள் பகலில் தேரோட்டம். அன்றிரவு கடற்கரைக்கு எழுந்தருளி இந்திர பூஜையும் நடைபெறுகிறது. சிம்ம வாகனத்தில் உலா வருகிறார். பத்தாம் நாள் விநாயகர் சதுர்த்தி அன்று காலை தீர்த்தவாரி நடைபெற்று இரவு வெள்ளி ரதத்தில் பவனி வருவதுடன் திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. இத்தலம் ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் பரம்பரை ராமநாத மன்னர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. தற்போது ஆர் பி கே ராஜேஸ்வரி நாச்சியார் அவர்கள் பரம்பரை அறங்காவலராக இருக்கின்றார்கள்.
ஆலய விசாரணைதாரர் எம் தேவதாஸ் அவர்கள் கோவில் நிர்வாகம் பற்றி கூறுகிறார் இப்படி.
இந்த திருக்கோவிலின் ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு நிர்வாகத்திற்குட்பட்டு வருகிறது. பாண்டிய மன்னர்கள் காலம் தொட்டு இத்திருக்கோவிலில் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. ஆலயத்துக்குள்ளின் பாஸ்கர சேதுபதி மற்றும் ஜெபின்தார் ராமசாமி செட்டியார் அவர்களின் திரு உருவச்சிலை உள்ளது. மூஷிக வாகனம், மயில் வாகனம், சிம்ம வாகனம், கழக வாகனம், ரிஷிப வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், காமதேனு வாகனம், வெள்ளி ரதம் ஆகியவை இந்த கோவிலினுள் உள்ளது.
திருக்கோயிலில் திருச்சி டு ராமேஸ்வரம் நெடுஞ்சாலையில் ஆர் எஸ் மங்கலத்தில் இருந்து காலை நாலு மணி முதல் இரவு பத்து மணி வரை பஸ் வசதிகள் உண்டு.
கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவராம் ஸ்ரீ வெயிலுகந்த விநாயகப் பெருமானை வழிபடுவோர் முத்திக்கரையில் விரைவில் சேர்ந்து உய்யும் பொருட்டு அவரது செவிகள் காற்றெறிந்து உதவி செய்யும். நாமும் அவரது திருவடிகளைச் சென்று தொழுவோம். இகபர நலமனைத்தும் நாளும் பெறுவோம்.
கயிலையில் சித்திரத்து ஓங்காரத்துள் வந்தாய் போற்றி.